வணக்கம். Makkal Sattam News. சேலம் வைசியா கல்லூரியில் உலக நுகர்வோர் தினவிழா. வைசியா கல்லூரியின் குடிமக்கள் நுகர்வோர் மன்றம் மற்றும் தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமைகள் புலனாய்வு கமிட்டியும் இணைந்து வைசியா கல்லூரி வளாகத்தில் நுகர்வோர் விழிப்புணர்வு கருத்தரங்கம் மற்றும் பேச்சு போட்டியை நடத்தியது. கலப்படம், போலி விளம்பரம், முறையற்ற வணிகம் மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டங்களும் அதன் பயன்களும் என்னும் தலைப்பில் மாணவர்களிடையே பேச்சு போட்டி நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வாழப்பாடி வட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர் ரேவதி பரிசு வழங்கி பாராட்டினார். முன்னதாக தமிழ்நாடு நுகர்வோர் மன்ற தலைவர் செல்வம் தலைமையுரையாற்றினார். அவர் பேசும்போது, குடிமக்கள் முதல் குடியரசுத் தலைவர் வரை காசு கொடுத்து பொருளை வாங்கும் அனைவரும் நுகர்வோர்தான் என்று கூறி பல்வேறு நுகர்வோர் சட்டங்களை பற்றி விரிவாக விளக்கி கூறினார். முன்னிலை வகித்த வைசியா கல்லூரியின் முதல்வர் முனைவர் வெங்கடேசன் பேசும்போது, மாணவர்கள் அனைவரும் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டங்களை அறிந்து கொண்டு விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என்றார். வணிகவியல் துறை தலைவர் கந்தசாமி சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்ட அனைவரையும் வரவேற்றார். மேலும் இந்த கருத்தரங்கில் மாவட்ட பொறுப்பாளர்கள் சவுந்தரராஜன், தனபால், அன்புரோஸ், கிருஷ்ணன் ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். இந்நிகழ்ச்சியின் முடிவில் தமிழ்துறை தலைவர் முனைவர் தீபா அனைவருக்கும் நன்றி கூறினார். இந்நிகழ்விற்கான ஏற்பாடுகளை தமிழ் மற்றும் வணிகவியல் துறை பேராசிரியர் செய்திருந்தனர். இதில் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் கணேசன் உடனிருந்தார்.
தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அது எதனால் உருவாக்கப்பட்டதுன்னு கேட்டால், இந்த எண்பத்தாறுக்கு முன்னால் இருக்கக்கூடிய நமக்கான பாதுகாப்பு சட்டங்கள்ல நமக்கு ஏற்பட்ட இழப்பீடுகளுக்கு நஷ்டஈடு பெறுவதற்கோ பாதிப்பை நிவர்த்தி செய்வது தருவதற்கோ சட்டத்தில் இடமில்லாமல் இருந்தது. அதனால அந்த பலதரப்பட்ட சட்டங்களையும் ஒருங்கிணைத்து எண்பத்தாறுல நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்துடைய சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பணம் செலுத்தி பொருள் மற்றும் சேவைகளை பெறக்கூடிய அனைவரும் நுகர்வோர்கள் என்ற இலக்கணத்தை உருவாக்கி
தின உறுதிமொழி. நுகர்வோராகிய நாம் நுகர்வியல் கல்வியை அறிவதோடு நுகர்வோர்க்குரிய உரிமைகளை நிலைநிறுத்த பாடுபடுவோம். நாம் தரமான பாதுகாப்பான பொருட்களையே வாங்குவோம் மற்றும் கடமையுள்ள நுகர்வோராக இருக்க.
நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மத்திய அரசால் உருவாக்கப்பட்டது.
அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தில் நெறிமுறைகளை மாற்றி தற்பொழுது இறுதி கட்டமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் முழு வடிவமைப்பு கொண்ட நுகர்வோர் பாதுகாப்பு சட்டமாக திருத்தி அமைக்கப்பட்டது. இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தினுடைய முக்கிய சாராம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாதிக்க பணம் செலுத்தி பொருள் மற்றும் சேவையை வாங்கக்கூடிய நுகர்வோர்கள் தங்களது பாதிப்புக்குண்டான இழப்பீடுகள், மன உளைச்சலுக்கான இழப்பீடுகள், சேவை குறைபாடுக்கான இழப்பீடுகள் ஆகியவற்றை இந்த நுகர்வோர் குறைதீர் ஆணையங்கள் மூலமாக பெற முடியும். அது வந்து தொண்ணூறு நாள்லேருந்து நூற்றம்பது நாட்களுக்குள்ளே பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த சிறப்புத்தன்மையோடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் குறித்து மார்ச் பதினைந்தில் உலக நுகர்வோர் தினத்திலும், டிசம்பர் இருபத்தி நாலில் தேசிய நுகர்வோர் தினத்திலும் அனைத்து கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் விழிப்புணர்வுகள் உருவாக்கப்படுகின்றன. அதோடு மட்டுமில்லாமல் அரசு துறை சார்பில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் விழாக்கள் எடுக்கப்படுகின்றன. ஏனெனில் இந்த அளவுக்கு ப அதிமுக்கியத்துவம் வாய்ந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு சென்றடையாமல் உள்ள காரணத்தினால் தற்பொழுது உறுதிமொழி என்ற வடிவமைப்பில் நுகர்வோருடைய உரிமைகள் என்ன, கடமைகள் என்ன, அவர்களுடைய பங்களிப்பு என்ன என்பது குறித்து தெள்ள தெளிவாக அரசு தெரிவித்து அதன் மூலமாக மாணவர்களிடையே விழி அவர்கள் உறுதிமொழியினை எடுக்க வைத்து இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் குறித்து விழிப்புணர்வுகள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே இதனை கல்லூரி மாணவி மாணவிகள் பயன்படுத்தி கொண்டு யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என பொதுமக்களுக்கு இந்த நுகர்வோர் விழிப்புணர்வினை உருவாக்கிவிட வேண்டும் என எங்கள் தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமைகள் ஒருங்கிணைப்பு கமிட்டி சார்பாகவும் சேலம் வைசியா கல்லூரி சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.
வணக்கம். நுகர்வோர் பாதுகாப்பு இதை பற்றிய சட்டத்தின்படி எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் அதை பார்த்து அது நல்ல பொருளா இல்லை உடம்புக்கு கேடு ஏதாவது விளைவிக்குமா என்று பார்த்து அதை பொ பொறுத்து வாங்க வேண்டும். அது நம் கஸ்டமரான நம்மளோட ஒரு கடமை தான் இது. எந்த பொருள் வாங்கினாலும் பொறுமையாக நம்ம பார்த்து வாங்கணும். அது தப்பாக இருந்துச்சுன்னா ச ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இப்போ ரீசெண்டாக வந்த அந்த சட்டத்தின் அடிப்படையில் நம்ம அந்த கம்பெனி மேலே நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணி நம்மளோட இழப்ப நம்ம மீட்டுக்கலாம். இப்போ அதையும் மீறி நம்ம சாப்பிட்டு நம்ம உடல் நலத்துக்கு ஏதாவது கேடாக இருந்தாலும் கன்சியூமர் கோர்ட்லேயோ இல்லை ஏதோ ஒரு கோர்ட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது நம்மளோட உடல் நலத்தையும் அவங்களே நம்ம செக்யூராகி வர வரையும் அவங்களே நம்மளை பார்த்துக்கிட்டு அவங்க நம்ம நிதித்தொகையும் அவங்க நமக்கு கொடுப்பாங்க. அதனால் எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் சரி அதை பார்த்து நல்லா செக் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வாங்கணும். இதை வேறு மற்றவங்ககிட்டையும் நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லி விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். நன்றி, வணக்கம்.
தீபக், நான் வைஷ்யா கல்லூரி செகண்ட் பிசிஏ படிக்கிறேன். நுகர்வோர் தின வாழ் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். நம்ம எந்த பொருள் வாங்கினாலும் அதில் எக்ஸ்பிரி டேட் பார்க்குறோமா இல்லையாங்கிறத மொதல் நம்ம அது அதில் இருக்க பொருள் தான் உண்மையான பொருளா என்னன்னு பார்க்கணும். அது அதுவும் இல்லாமல் நமக்கு எதாவது அந்த பொருளால் ஏதாவது பாதிப்பு ஆனாலும் அதுக்கு க கவர்மெண்ட் நமக்கு வந்து இழப்பீடும் தராங்க. அதுவும் இல்லாமல் அது சட்ட சட்டத்தின்படி நமக்கு எதாவது ஆணுச்சுன்னா அது அந்த கம்பெனி தான் பொறுப்பேற்றுக்கணுன்னு சட்டத்தில் இருக்குது. நன்றி, வணக்கம்.
பொருட்களை தான் வாங்கணும். கலப்படம் பண்ண பொருளை வந்து வாங்கக்கூடாது. அது வாங்குற மூலிமா நமக்கு வந்து பாடியில் வந்து அதிகமாக ஹெல்த் இஷ்யூஸ் வந்து வரும். அதனால் கலப்படம் ப பண்ணுற பொருட்களை வந்து தவிர்க்கணும். அப்படி கலப்படம் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சது அப்படின்னா கன்சியூமர் கிட்டே வந்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
எக்ஸ்பைரி டேட்டு, மேனுஃபேக்சரிங் டீட்டெயில்ஸ்லாம் பார்த்து வாங்குங்க. ஏன்னா அதுதான் முக்கியம். அப்புறமா வருத்தப்படுறதோட நீங்கள் ஃபஸ்ட்டே கொஞ்சம் அவேர்டாக இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ சப்போஸ் உங்களுக்கு இஷ்யூஸ்னால் நீங்கள் ஃபைல் பண்ண நிறைய இடம் இருக்குது. நிறைய நாலேஜை நீங்கள் கெயின் பண்ணி அவேர்டாக இருங்க.